இந்த வீடு வாங்கி நாங்க ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது இப்ப வீட்டுல வந்து எங்களை குடியிருக்கவே விட மாட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரு டெய்லி நைட்ல கள்ள எரிய வீட்டை உடைக்க வெளிய கேமரா உடைக்க டெய்லி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காப்புல ஒன்றரை வருஷமா நாங்களும் மூணு கேஸ் கொடுத்தாச்சு எங்க கேமரா உடைச்சான் நைட் பன்னெண்டு மணிக்கு வந்து வீட்டை உடைக்க பச்சை பிள்ளையை வச்சுட்டு எங்களுக்கு நைட் இருக்கும் இல்ல கேட்டா நாங்க மின்ரல் செட்டிட்டு வச்சிருக்கோம் உங்களுக்கு கேஸ் கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லுதாங்க வீட்டுக்குள்ள இருந்து இருந்துட்டு மகன் மருமக எல்லாரும் வீட்டுக்காரமா கருப்பா எல்லாம் சேர்ந்து புருஷன் நடிப்பி வீட்டுக்குள்ள வந்துக்கிட்டாங்க வெளியில வந்து அப்படி எட்டி பாத்துக்கிட்டாங்க உடைக்கானா என்னன்னு இப்படியே ஒரு ஒன்றரை வருஷமா நடக்கு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்களுக்கு என் பிள்ளை வேற மாசம் வேற இருக்கா சின்ன பிள்ளை வேற இருக்கு டெய்லி இப்படிதான் பண்ணுறதாங்க அதெல்லாம் சும் வேணும்னு சார் நாங்க இப்ப உங்களுக்கு இந்த கேமரா ஓட இது சிசிடிவி புட்டேஜ் நாங்க காமிக்கும் என்ன நாங்கெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லை அவங்க சும்மா வேணும்னே சொல்லி இப்படிதான் வேணும்னே எங்களை சொல்லி சொல்லி சொல்றது இப்படி சொன்னா உங்களுக்கு மேல கம்ப்ளைண்ட் ஆகட்டும் அப்படின்னு ஆனா செய்யறது அவங்க தான் கேமரா இதோட மூணு டைம் நாங்கள் மாத்திருக்கோம் எங்களுக்கு ரெண்டு டைம் கேமரா உடைச்சிருக்கான் எங்க சிசிடிவி புட்டேஜ் எங்கிட்ட இருக்கு கேமரா உடைச்சது நைட்ல பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை கம்பியோட வந்து எங்களெல்லாம் விரட்டி நாங்களெல்லாம் ஓடணும் அந்த சிசிடிவி சிசிடி புட்டேஜ் எங்ககிட்ட இருக்கு போலீஸ் ரெண்டு நாங்க மெண்டலு நாங்க என்னமா செய்ய அப்படின்னாங்க மெண்டல் செர்ட் கொண்டு வந்து காமிக்காங்க நாங்கள் என்னச்சிங்க அப்படிங்க அங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு